Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் சிக்மங்களூர் போயிருந்தப்போ இந்த வீட்டில் தான் வந்து ஸ்டே பண்ணோம். அந்த வீட்டை தான் சுற்றி காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் வீட்டுக்கு வெளியில் பசங்க வந்து ஷட்டில் விளையாடிக்கலாம், கிரிக்கெட்டு எல்லாம் விளையாடினாங்க. சூப்பராக இருந்துச்சு. அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அந்த டென்ட் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலும் இருந்துச்சு. ஸோ இதுக்கு வெளியில் வந்து காஃபி பீன்ஸ் எல்லாம் காய வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டே சொன்னதுக்கப்புறம் அதை எடுத்துட்டாங்க. இப்போ வீட்டுக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு போனோடனே வந்து இங்கே வந்து லிவிங் ஏரியா. ஸோ சோஃபா செட்டப்போட கீழே வந்து இறங்கி உட்கார்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பேஸ் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா லாங் சீலிங் வச்சு கொடுத்துருந்தாங்க. எனக்குமே இந்த லாங் சீலிங் வச்ச வீடு வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நானும் என் பசங்களும் தங்கியிருந்த ரூம் இது. பசங்களை வந்து ஒரு கட்டிலில் போட்டுட்டு இந்த பக்கம் வந்து அடல்ட்ஸ் படுத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல செட்டப்போடு கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, காம்பேக்டாக. ஸோ சோஃபா இந்த லிவிங் ரூமுக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிச்சனு, ஒரு டைனிங் ஏரியா. ஸோ இங்கே தான் வந்து எல்லா பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்னால பிரேக்ஃபாஸ்டெல்லாம் வந்து வச்சுருவாங்க காலையில் 8:30க்கெலாம். ஸோ இந்த கிச்சனில் வந்து நம்ம ஏதாவது வந்து டீ போடணும், நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி டீ போடணும், இல்லை பசங்களுக்கு ஏதாவது நம்மளே செஞ்சுக்கணுன்னா இந்த கேஸ் ஸ்டவ் அந்த மாதிரிலாம் இருக்குது, நாமளே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு, மிக்சி, அப்புறம் டோஸ்டரு, இந்த மாதிரி ஹாட் வாட்டர் கெட்டலு எல்லாமே வச்சுருப்பாங்க. டைனிங் ஏரியா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ரூமு இது. இங்கே தான் வந்து என் சிஸ்டர் வந்து ஸ்டே பண்ணியிருந்தா. சிஸ்டர், ஹஸ்பண்டு, அவள் பையன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் பார்த்திங்கன்னா ரூம்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் 2 ஃபேமிலி வந்திருக்கிறதுனால, நானும் என் சிஸ்டர் ஃபேமிலியும் வந்திருக்கிறதுனால எங்களுக்கு கீழேயே போதுமானதாக இருந்துச்சு. ஸோ மேலேருந்து கூட கீழே வியூ பண்ணிக்கலாம். இங்கே வந்து 2 அடல்ட் வந்து இருக்கிற மாதிரி தனி ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. மேலேயுமே ஒரு ரூம் இருந்துச்சு. வெளியில் இந்த சோஃபா செட்டு போட்ட மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு டோர் இருந்துச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா பால்கனி, நம்ம வந்து கீழே வந்து வியூ பண்ணிக்கலாம். ஸோ 3 ஃபேமிலிஸ் 4 ஃபேமிலிஸ் வரும்போது இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்டே பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து நாங்கள் சிக்மங்களூரில் ஸ்டே பண்ணோம். நாங்கள் ஸ்டே பண்ணது 3 டேஸுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து சிக்மங்களூர் வரீங்க அப்படின்னு அன்னைக்கு இந்த மாதிரி இடத்துல ஸ்டே பண்ணிக்கலாம். பாருங்கள், பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரைஸ் வச்சுருந்தாங்க, ப்ரெட்டு ஜாம் வச்சுருந்தாங்க. இது வந்து தண்ணி தோசையாம், சூப்பராக இருந்துச்சு. அது தேங்காய் சட்னியோடு வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஸ்டே பண்ணும்போது பிரேக்ஃபாஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி. ஸோ இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸ் எஸ்டேட்டு சிக்மங்களூரில் இருக்குது. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் நம்ம சேனல் சிஸ்டர்ஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.